தமிழர் பண்பாடோடு வந்திருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம். 128வது மரங்கள் அறியும் பயணம் வந்து இத்தோடு சிறப்பாக நிறைவு பெறுகிறது. இந்த ட்ரீ வாக்குக்கு வந்திருந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ட்ரீ வாக்கு சிஸ்டர் உங்களுக்கு இது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க. இருந்தால் போதிலும் ஒவ்வொரு மாதமும் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ட்ரீ வாக்கு நடத்துகிறோம். இதில் வந்து நிறைய எல்லாருமே இயற்கை ஆர்வலர்கள் இங்கே வரவங்க நிறையா. இன்னைக்கு ஒரு சிலர் புதுசாக வந்திருப்பாங்க, சிலர் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் ஆசிரியர் இருக்காங்க, இது பிஸ்னஸ்மேன் இருக்காங்க. எங்களுக்கு பிரச்சனை வந்தால் பார்க்குறதுக்கு ஒரு வழக்கறிஞர் வந்திருக்காரு பின்னால். ஏன்னா அது மாதிரி மருத்துவர் 2-3 மருத்துவர் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கலந்து வந்திருக்கிறாங்க. அதில் வந்து இதில் என்னன்னா இவங்க பூராமே நிறைய ரொம்ப பெரிய பெரிய பெரியவங்க. இயற்கை மரத்தை பற்றி செடி கொடிகளை பற்றி இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு இந்த செடி கொடியை பற்றி தெரியாதது யாருக்கும் கிடையாது, எல்லா பேருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் இன்னும் நம்ம புதுசாக கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஆர்வத்தில், இயற்கை மேலே இருக்கிற விருப்பத்திலையும் ஆர்வத்திலையும் இங்கே வராங்க. நான் நிறையா கவனிக்கிறது உண்டு. சார்லாம் அறிவியல் ஆசிரியர், புத்தகங்க அரசு பள்ளிக்கு புத்தகம் எழுதக்கூடியவர் அவர். சிவராமன் சார் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு புத்தகத்துக்கு அவர் எழுதி கொடுப்பு புத்தகம் எழுதுறவர். அந்த அளவுக்கு. ஆனால் அவர் வந்து ஸ்டீஃபன் சார் பேசுகிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நாங்கள் கூட அப்படி அப்படியே விழாவில் போவோம். ஆனால் அவர் சார் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அதனால தான் அவர் புத்தகம் எழுதுறாரு. அந்த மாதிரி வந்து ஹரிபாபு சார் அவர் மரமாகவே வாழக்கூடியவர் இயற்கையை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மரத்தையும் அவரையும் பார்த்தீங்கன்னா ஒன்று போல இருக்கும். அந்த அந்த காம்பினேஷன் இருக்கும். காம்பினேஷன் அவர் நான் ஒரு இதில் சொன்னேன். ஏன்னா அவர் இந்த மண்ணுக்கு ஷூ போட்டிருக்கிறது அந்த மண்ணு கலரில் போட்டிருப்பாரு, மர ஸ்டெம்புக்கு அந்த பேண்ட் அந்த மாதிரி போட்டிருப்பாரு, இலை தலைக்கு சட்டை போட்டிருப்பாரு, தொப்பி போட்டிருப்பாரு. அந்த மாதிரி அந்த மரத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பார். அந்த மாதிரி அது மாதிரி எங்களுக்கு புதுசாக ஸ்டீஃபன் சார் பேராசிரியர் அவர். இன்னைக்கு லட்சக்கணக்கான பாட்டணி வாத்தியார்கள் இந்தியாவில் இருந்தாலும் நம்ம டாப் 10ல் ஒரு ஆசிரியரை சொல்லணும்னு நாங்கள் தயங்காமல் ஸ்டீஃபன் சாரை சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மரத்தை அப்படி நேசிச்சு இப்போ நம்ம முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் அந்த செடியில் நின்று பேசிக்கிட்டு இருந்தார். நம்ம நேரம் ஆகுதுன்றதுக்காக முடிக்கிறோம். இல்லைன்னா சார் பேச்சா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம இப்போ இதையும் சொல்லிடுறேன், சாருக்காகத்தான் இதை ஹாஃப் டே ப்ரோக்ராமாக பண்ணுறேன். எங்கள் நிறுவனத்தில் வந்து மதியம் எல்லாருக்கும் ஒரு லஞ்சு, சைவ லஞ்சு கொடுத்து இது ஒன் டே ப்ரோக்ராமாக நடத்துகிறதாத்தே திட்டம். சார் வந்து நான் மதியத்து வரைக்கும் வர முடியாதுன்னு சொன்னார் ஆரம்பத்தில். ஏன்னா அவர் வந்து சர்ச்சுக்கு போகணும், நாங்கள் காலையில் 9 மணிக்கு போயிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வருவேன், அதனால மதியத்துக்கு மேலே வைங்கன்னு சார் சொன்னதுனால இது அரை நாள் ப்ரோக்ராமாக இருக்குது. அதனால வந்து இந்த மரங்களை பார்க்குறதும் அந்த பாதி அளவு தான் பார்க்க முடியுது அரை நாள் வாரதுனால. அதனால இங்கே வந்திருக்கிற அதே மாதிரி தம்பி அவர் வந்து சதீஷ்குமார் இங்கே வந்த உடனே சார் இது நான் நட்ட மரம்னு சொன்னார்.
அவர் சிஸ்டர் பிரின்சிபல் இங்கே வந்திருக்காரு.
அது ஒரு பெரிய சந்தோஷம். அவர் ஒவ்வொரு வாரமும் இப்போ புதுசாக இந்த ஏரியாவில் பூரா மரம் நட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஊர் பேரை வச்சு.
அது மாதிரி இங்கே வர்றவங்க அவங்க இவர் தம்பி அவர் கந்தவேல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எல்லா ட்ரீ வாக்கிலையும் மொதலாக வந்து நிற்பார். எப்படி வருவாருன்னு தெரியாது. அவங்க வீட்டுக்காரமா அப்படி அமைஞ்சிருக்காங்க. அவருக்கு 2 மணிக்கு போனோம்னா 1 மணிக்கே சாப்பாடை போட்டு வெளியே போயான்னு விரட்டி விட்டுறாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டோம்ன்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட இம்சை பண்ணுறியாண்டுவாங்க எங்களை. ஏன்னா அவர் மொத ஆளாக வரவர் அவர் தான். அது மாதிரி அங்கே உட்காந்து வழக்கறிஞர், அவர் ஹைகோர்ட்டில் வந்து லாயர், செஷன்ஸ் கோர்ட்டில் லாயர். ஏன்னா அவர் வந்து கரெக்டாக இன்றைக்கெல்லாம் லாயர்லாம் வந்து அவர் யாருக்கு அடிதடி எங்கே நடக்கணும், ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கும், அதை அந்த கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா அந்த கேஸு பார்க்குறது அது இது வருமானத்துக்கு அப்படி இருப்பாங்க. ஆனால் நம்ம லாயர் அப்படி கிடையாது. எந்த கேஸ் வந்தாலும் அதை ரெண்டாவது தள்ளிட்டு நம்ம மரம் பார்க்குற கேஸுக்கு முன்னால் வந்துடுவார். இயற்கையை நேசிக்கக்கூடியவர், அருமையான மனிதர் அவர். அது மாதிரி எங்களுக்கு குருணா எங்களுடைய ஆசிரியர் அவர் பெர்னாட்சா சார் வந்து அருளானந்தர் கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருக்கும்போது நான் அந்த கல்லூரியில் படித்தேன். சார் எனக்கு நேரடியாக ஆசிரியராக இல்லை, அவர் வேறு டிபார்ட்மெண்ட்டு இருந்த போதிலும் நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு அந்த கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர் அருளானந்தர் காலேஜில். அது மாதிரி இங்கே இப்போ வந்து மருத்துவர் சார் வந்து ESI ஹாஸ்பிட்டலில் மாப்பாளையத்தில் இருக்காங்க. என் பேர் சார் பேர் Nambi Babu sir, doctor Nambi Babu.
Doctor Nambi Babu.
நல்லா அருமையாக வந்து சார் நம்ம மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப்னா சொல்லுங்கள் சார், நாங்கள் ESIலேருந்து எனக்கு தெரிஞ்ச தகவல் ஒரு சில ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர், நல்ல அருமையானவர். அது மாதிரி இப்போ புதுசாக இவர் Ramani sir, நாங்கள் சமீபத்தில் வந்து அந்த சூரியன் எஃப்எம்ல பேசுனோம். அந்த இதை பார்த்து அவர் சார் வந்து எங்களுக்கு தொடர்பு. ஆனால் அவர் வந்ததுக்கு பின்னால் நிறைய மருத்துவ குணங்களை சொல்லுவார். எல்லா பேருக்கும் தெரியும் ஒன்று ரெண்டு அந்த, ஆனால் சொல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து சொல்லுவார். இவர் சொன்ன பிறகு இப்போ எல்லா பேரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்கள் ட்ரீவாக்கில் ஒரு பெரிய முன்னேற்றம். அது மாதிரி இன்னைக்கு அவருடைய ஸ்டூடெண்ட் அவர் மாத்திரம் இல்லை, அவர் ஒரு ரெண்டு அருமையான அவருடைய கொலிக்கு இறக்கியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நான் பார்த்தேன், வந்தோடனே கவனித்து பார்த்தேன். நான் ரொம்ப ஆர்வமாக ஏதோ அவர் எப்படி 7வது 8வது படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி சார் பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே ரொம்ப உன்னிப்பாக கவனித்து நோட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப அருமையானவங்க. அது மாதிரி சார் வந்து அண்ணா நகராங்க சார், நீங்கள் அண்ணா நகர்லேருந்து சார் வராரு. அதே மாதிரி கரெக்டாக அவர் இந்த ஒரு 4-5 ட்ரீ வாக்கா வந்து முறைப்படி எங்களுக்கு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணுற ஒரு சிலரில் சாரும் ஒருத்தர் அந்த மாதிரி முறைப்படி பதிவு பண்ணி வருவார். ஒரு சிலர் மறந்துடுவாங்க, நான் ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துவேன் அவங்களுக்கு. நம்ம நண்பர்கள் நிறையா இருக்காங்க அப்படி. ஆனால் எல்லாருமே நல்ல இயற்கை. அவர் டாக்டர் சார் வந்து கிருஷ்ணமூர்த்தி வந்து வெட்டினரி டாக்டர். இவரே சொந்தமாக அவருடைய நிலத்துல பெரிய காடு உருவாக்கி வச்சிருக்கிறார். வெட்டினரி டாக்டர், ஆனால் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக இருக்க வேண்டியவர், ஆனால் வெட்டினரி டாக்டராக இருந்தார். ஒரு பெரிய காடு உருவாக்கி நாம போய் அவர் இடத்துல ட்ரீ வாக்கு நடத்துகிற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. அதை ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் சொன்னார், எங்கள் இடத்துல வந்து ட்ரீ வாக்கு நடத்துங்கன்னு. இப்போ என்ன ரகசியம் தெரியல, அதை சொல்ல மாட்டேன்றாரு. ஏன்னா ஆனால் சொல்ல மாட்டேங்கிறார், 2-3 வருஷமா சொல்லலை. ஆனால் முதல் என்கிட்ட அழுத்துவார், நீங்கள் என்ன இடத்துக்கு வாங்க.
நான் வாரேன்னு. இப்ப இவர் ஓகேன்னா அடுத்த ட்ரீ வாக்கு சாஃப்ட்வேர்ல போடுறான். என்ன சொல்ல சொல்லுங்க, நம்ம சாஃப்ட்வேர்ல போடுறோம். ஏன்னா அதனால வந்து நீங்க இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. எங்க சிஸ்டரு அதே மாதிரி எங்க கூட இவங்க எனக்கு ஒருத்தர் ஒரு 20 வருஷம் இருக்கும்ல சிஸ்டர், இவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல பிரின்ஸ்பாலா இருக்கையில நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து சிஸ்டர்ல வந்து எங்க நிறுவனத்துல ஒரு மெம்பரா வரணும், அப்படி ஒரு சிஸ்டரை எனக்கு ஒரு அடையாளம் காட்டுங்கன்னு. அவர் வந்து நீங்க நேரா என் கூட வாங்க அப்படின்னு கூட்டு போய் இவங்க பிரின்சிபாலா உட்காந்துருந்தாங்க. அன்னைக்கு என்னை அறிமுகப்படுத்தினாரு 20 வருஷத்துக்கு முன்னால. ஆனா அன்னைக்கு இருந்து இவங்களை நாங்க மெம்பர் ஆக்கினா எங்க மதுரை கிரீன்ல நாங்க வந்து ஓடி உழைக்கிறோம், அதெல்லாம் பெருசு கிடையாது. எங்களுக்கு ஈக்குவலா அவங்க எங்க இருக்கிற இடத்துல இருந்தே செய்வாங்க. நான் தொடக்கத்துல சொன்னது மாதிரி இந்த ட்ரீவாக்கை அமைச்சு கொடுத்தவங்க அவங்க. இந்த பெருமை பூரா அவங்களுக்கு தான் சேரும், எங்களுக்கு சேராது, அவங்களுக்கு சேரும். அது மாதிரி எங்களுக்கு இந்த தமிழ்ல வந்து மெசேஜ் போடுறது அது இது நமக்கு தெரியாது. நான் இந்த ட்ரீவாக்கு இடம் வந்த உடனே நான் ஃபோன் பண்றது ஹரிபாபு சார். அவர் உடனே நான் ஃபோன் பண்ணேன்னு உடனே போட்டு விட்டுட்டு அதை கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க, அதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு என்னை லைனில் வச்சு போட்டு கொடுப்பார். அவர் ஒரு அருமையான ஒரு நல்ல ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர் இருந்தாலும் இயற்கையாக வாழக்கூடியவர். அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற ஒரு சில குழந்தையெல்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்தது பெரிய வரப்பிரசாதம். சாரோட பையன், அதே மாதிரி அவர் சதீஷோட பொண்ணு, எல்லா பேரும் வந்திருக்காங்க. இங்கே மேடம் வந்திருக்காங்க. மேடம் வந்து மெசேஜில் போட்டிருந்தாங்க, அவங்க பெரம்பலூரில் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், இந்த மாதிரி கலந்துக்கிறேன்னா. அப்புறம் நான் அன்னைக்கு தான் பார்த்து போட்டேன். அவங்க ஏற்கனவே ஒரு சில ட்ரீ வாக்குக்கு வந்திருக்காங்க. என்ன மேடம், கொரோனாக்கு முன்னாடி, அதுக்கு முன்னால் பயந்துட்டு இங்கே வரல.
கொரோனாக்கு முன்னாடி.
நீங்கள் உங்க கூட எல்லாம் சேரக்கூடாதுன்னு வரல. இப்போ ஏதோ தைரியம் வந்திருக்கீங்க. வந்த அளவில் சந்தோஷம். அடுத்த ட்ரீ வாக்குக்கும் வாங்க. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து எங்களுடைய பணிவான நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த ட்ரீ வாக்கு ஒரு நல்ல அருமையான இடத்துல நடக்கும். நம்ம குரூப்பில் உங்கள் பேர் சேர்க்காம இருந்தால் நீங்கள் நம்மளுடைய நம்பர் வச்சு நீங்கள் அதில் உங்கள் பேரும் அதை போட்டீங்க அப்படின்னா உங்களையும் சேராதவங்களையும் நம்ம குரூப்பில் போட்டுருவோம். ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, இங்கிலீஷ் தேதிக்கு 3வது ஞாயிறு என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம இந்த ட்ரீ வாக் நடக்குது. அடுத்த ட்ரீ வாக் ஒரு சிறப்பான நடத்துகிற இடத்துல நடக்கும். நீங்கள் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுக்கணும். இப்போ நம்ம நிற்கிற இடம் இப்போ இத்துடன் இந்த ட்ரீ வாக்கு நிறைவு பெறுகிறது. நம்ம நிற்கிற இடம் பசுமையான இடம் மட்டும் இல்லை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கருணை உள்ளத்துக்கு நம்மெல்லாம் வந்து இயற்கையை நேசிக்கிறவங்க, நம்மளுக்கு கருணையும் இருக்கும். கருணை இருந்தால் தான் வந்து இயற்கையை நேசிக்க முடியும். இங்கே வந்து இது வந்து அருமையான ஒரு கருணை இல்ல வளாகம், முதியோர் இல்லம். ஆனால் ஆதரவற்றோர் முதியோர் இல்லம், சினேக அப்படின்னு போட்டிருந்துச்சு.
ஸ்நேக இல்லம், ஸ்நேக இல்லம், ஸ்நேக இல்லம்.
சினேக இல்லம் அந்த மாதிரி போட்டிருந்துச்சு.
ஆமா.
இங்கே பார்த்தோம் ஒரு 30 பேர் வந்து பூரா வயசான அம்மா.
பெண்கள் பூராமே பெண்கள் தான், வயசான அம்மா இருக்காங்க, ஆதரவற்றோர் இருக்காங்க. அதை சிஸ்டர் வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு சிறப்பு என்னென்னா 50 வருஷமாக அந்த இது நடக்குது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 50 வருஷத்துக்கு முன்னாலேயே இதை யோசித்து தொடங்கியிருக்காங்கன்னா அது இந்த நிறுவனமாகத்தே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த 50 வருஷத்துக்கு முன்னால் தொடங்கி 50 வருஷமாக இது 50வது ஆண்டு தொடங்குறாங்க. சிஸ்டர் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. ஒரு வட்டம் ஒரு இருந்துட்டு பழையபடி போய் இப்போ பழையபடி இவங்க கூட சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்து இவங்க தான் வந்து கடந்த 2010ல் நம்ம ட்ரீ வாக்கு வரும்போது இவங்க தான் இருந்திருக்காங்க. எல்லாம் நம்மளெல்லாம் தெரியுன்றாங்க.
18. 18.
2018ல் நம்ம ட்ரீ வாக்கு நடத்தும் போதும் நம்ம சொன்னோம் இல்லையா, 67வது ட்ரீ வாக்கு இங்கே நடத்தினோம்னு, அப்போ இவங்க இருந்திருக்காங்க, நம்ம பார்க்கல.
67வது. சாரை பார்த்துருக்கோம்.
இப்போ இவங்க நம்மள வந்து நிறைய பேர் நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம், நம்ம நண்பர்கள் கொண்டாடுறாங்க, நம்ம வீட்டில் நிறைய ஃபங்க்ஷன் நடக்குது. இவங்க சிஸ்டர்கிட்ட நான் பேசுனது இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நான் ஒரு நேரத்து உணவு வந்து நம்ம ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னா ஒரு 4000 ரூபா வருது 30 பேருக்குமே. இங்கே பேச்சியம்மன் ஒரு கடை இருக்குது திருநகரில், அங்கே நாங்கள் ஆர்டர் போடுவோம், மதிய லஞ்சு எல்லா பேருக்கும் கொடுப்பாங்க. ஒரு 4000 ரூபாய்க்குள்ள 3700 என்னமோ சொன்னாங்க. 4000 ரூபான்னு வச்சுக்கோங்க, 4000 ரூபா வருது. நான்வெஜ் போட்டால் 5000 ரூபா வருது. அப்படி அது நான்வெஜ்னா சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் சாப்பிட மாட்டாங்க. சைவம் பாதி நான்வெஜ் பாதினா ஒரு 5000 ரூபா வருது. அப்போ நம்ம நண்பர்களில் அவங்க யாருக்கிட்டையுமே நம்மகிட்ட வந்து நீங்கள் கேளுங்கன்னு கேட்கலை, நம்மகிட்ட இது பண்ண சொல்லலை. நம்ம தகவல் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா உண்மையான அனாதை முதியோர் இல்லை இதுவாக இருக்குது, 50 வருஷமாக இருக்குது. நம்மளுடைய உதவியை நம்மளால் முடிஞ்ச உதவி ஒத்துழைப்பை வந்து இந்த நிறுவனத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிடுவோம். சிஸ்டர் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். அது மாதிரி சிஸ்டர் 2 நிமிஷம் நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது, என்ன கூட இருக்கிறது மலையாளத்துல தான் தெரியுமா.
மலையாளம் சிஸ்டர், மலையாளத்தில் கூட பேசுங்க, நாங்கள் மொழிபெயர்த்து சொல்கிறோம்.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம்.
மும்மொழி.
அது ரொம்ப ஒரு 50 வருஷமாக நாங்கள் இந்த இல்லத்தை நடத்திட்டு இருக்கிறது. இந்த வருஷம்தான் நாங்கள் இந்த கோல்டன் ஜூபிலி செலிப்ரேட் பண்ணேன். ஒரு 80 120 பேர் அப்போ இருந்தது. அப்போல்லாம் இவ்வளோ பெரிய இல்லம் எல்லாம் கிடையாது, சின்ன இல்லம். அங்கே இருந்தால் அந்த கார் ஷெட்டு அங்கே எல்லா இடத்துலையும் அங்கே ஜென்ஸும் லேடிஸும் இருந்தது. இப்போ எங்களால் முடியல ஜென்ஸ் எடுக்கிறதுக்கு, அதனால் லேடிஸ் மட்டும்தான் இங்கே இருக்கிறது. இப்போ ஒரு 30 பேர் இங்கே இருக்கிறது. பெட் ரிடனாக பேஷண்ட்ஸ் வந்தோன்னா நாங்கள் பெட் ரிடனாக இருக்கிறவங்க இங்கே வைக்க முடியாதனால டிஸ்பென்சரியில் போடுவேன். அங்கே ஒரு 15 பேர், மொத்தமாக ஒரு 45 பேர் நாங்கள் இங்கே நாங்களே பராமரித்து காப்பாற்றி கொண்டு.